Hello friends, welcome to Times Academy. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு வனத்துறையில் அடுத்த வேலை அறிவிப்பு, யார் யார் அப்ளை பண்ணலாம், ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் பார்ப்போம். இந்த மாதிரி லேட்டஸ்ட்டு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோவும் நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அலர்ட் வந்துடும். ஸோ நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்நாடு வனத்துறை கூடுதல் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் இயக்குனர், அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, வண்டலூர். ஸோ அங்கே தான் வந்து ஜாப் இருக்கும். பதவியின் பெயர் பார்த்திங்கன்னா உதவி வரைவாளர். பணியின் பெயர் தமிழ்நாடு வனச்சார் நிலைப்பணி. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஜெனரல் டர்ன் ஒரு வேக்கன்சி, எஸ்சி அருந்தியர் உமன் பீரியாரிட்டி ஒரு வேக்கன்சி, மொத்தம் 2 வேக்கன்சி. சேலரி பார்த்திங்கன்னா லெவல் 8 வரையா 19,500 இருந்து 62,000 வரையா சேலரி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்ப்போம், கல்வி தகுதி பார்ப்போம். எஸ்எஸ்எல்சி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுலேருந்து படிச்சிருக்கணும். With not less than 35% mark குறைவாக இருக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ITI சிவில் முடிச்சிருக்கிறவங்க, டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்கிறவங்க ஸோ அப்ளை பண்ணலாம். ஸோ 10th முடிச்சு ITI சிவில் இல்லை 10th முடிச்சு டிப்ளமோ சிவில் படிச்சிருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம் நீங்கள். ஸோ வயது வரம்பு பார்ப்போம். ஜெனரல் கேட்டகரினா 30, ஆதி திராவிடர் வயது 35, குறைந்தபட்ச வயது 18. அறிவிக்கை நாள் ஜனவரி 3ஆம் தேதி தான் அந்த அறிவிப்பு வந்துச்சு. ஸோ வந்து நீங்கள் வந்து போஸ்டர் ஆர்டர் மூலமாக அப்ளை பண்ண போகிறீங்க. ஜனவரி 25ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கணும். தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு தேர்வு நாள் வந்து பின்னர் அறிவிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 200. எஸ்சி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த 200 ரூபா பேமெண்ட்டை வந்து உயிரியல் பூங்கா வண்டலூர் என்ற பெயரில் வங்கி வரைவோலையாக விண்ணப்பத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ணும்போது அந்த 200 ரூபாய்க்குள்ள வரைவோலை வந்து அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி துணை இயக்குனர், அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, வண்டலூர், சென்னை. இந்த அட்ரஸுக்கு தான் உங்களோட விண்ணப்பங்களை அனுப்ப போகிறீங்க. ஜனவரி 25 லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற விவரங்களுக்கு www.aazb Arignar Anna zoological park so அதுதான் என்ற இணையதளத்தை காணவும். தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க 04422751089. ஸோ உங்களுக்கு இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த வெப்சைட்டில் இனிமேல் அப்லோடு பண்ணதும் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் PDF download பண்ணி ஸோ உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் என்ன டாக்குமெண்ட் ஆஃப் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் கூட அவங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் நம்ம டைம்ஸ் அகாடமி சேனலை தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and all the best for your examination. Thank you so much.